ஆனைமுகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
ஓம் நமச்சிவாயன் வாழ்க. பெரும் பெரும் கோயில்களை பார்த்திருப்போம். ஆனால் நம்ம சிவபெருமான் கோயிலுக்கு நேர்பட்ட அவல நிலை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். புடவைகள் பெட்ஷீட்டுகள் காய போட்ட நிலையில் நடுவில் சென்று பார்த்தால் ஏதோ ஒரு கிராமத்தின் நடுவே கோயில் இருக்கப்பட்டது போல் உள்ளது. ஆனால் கோயிலைச் சுற்றி புதிய புதிய கிராமங்கள் வந்துவிட்டன. ஏன் இந்த கோயிலுக்கு இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை என்றால், அடியார பெருமக்களாகிய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் உண்டு வாழ்வு என்று நிலைமை உண்டானால் மட்டும்தான் நம் கோயில்களை மீட்டெடுக்க முடியும். நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லாததாலும் வேற்றுமையினாலும் மற்றும் பிரிந்திருக்கின்ற அனைத்து சிவனடியார்களும் ஒன்று சேர்ந்தால் இம்மாதிரியான இருக்கும் தமிழ்நாடுகள் முழுக்கும் இருக்கிற கோயில்களை அனைத்தையும் நம் உழவாரப் பணி செய்து மீண்டும் புதுப்பொலிவுடன் அந்த பழமை மாறாமல் இருக்கச் செய்யலாம். ஆகையால் நாம் அனைவரும் நம் வீடுகளை சுத்தம் செய்வது போல நம் கோயில்களையும் பராமரித்து வந்திருந்தால் இப்படிப்பட்ட அவலநிலை எந்த கோயில்களுக்கும் வந்திருக்காது. ஆகையால் அனைத்து பொதுமக்களும் தயவு செய்து ஒவ்வொரு கோயிலுக்கு செல்லும் பொழுதும் எங்கேயாவது ஒரு மூலையில் ஒரு சிறு செடி வளர்ந்திருந்தால் தயவு செய்து சிவபெருமானை எங்களை மன்னித்து கொள்ளுங்கள் என்று அந்த செடியை பிடுங்கி விடுங்கள். ஏனென்றால் அந்த செடிகள் வளர்ந்துதான் இப்படி மரமாகி ஒவ்வொரு கோயிலையும் அழித்து கொண்டிருக்கிறது. அடியார் பெருமக்களுக்கும் மற்றும் சிவனடியார்களுக்கும் ஒரு சிறிய விண்ணப்பம் என்னவென்றால், நமக்கிடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தொலைத்துவிட்டு சிவபெருமானின் பிள்ளையாக அனைவரும் ஒன்று சேர்ந்து நம் நாட்டில் உள்ள அனைத்து சிவாலயங்களும் சிதைந்து கொண்டிருக்கும் நிலையிலிருந்து மீட்டெடுப்போம். அதனால் ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்று இவ்வீடியோ காணொலி மூலமாக பார்க்கும் அனைத்து சிவனடியார்களும் ஒன்றிணைந்து நம் நாட்டில் உள்ள அனைத்து சிவ உழவாரப்பணி கூட்டமாக இணைந்து நம் அனைத்து கோயில்களையும் மீட்டெடுக்கும் முயற்சியாக ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். நன்றி, நன்றி, நன்றி.
இதுதான் வேலன் புதுக்குடி பாடல் பெற்ற வைப்புத்தலம். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. இது யார் சரி பண்ண போறீங்க? இதை சுற்றி எல்லாரும் வீடு கட்டி வச்சிருக்கா. கொல்லை பக்கம் இதெல்லாம் அவ விட்டு கொல்லை பக்கம் பார்த்துக்குங்க. நம்மளுடைய வைப்புத்தலம். வீட்டு கொல்லை பாத்ரூமு லெட்டின்னு எல்லாம் கொல்லை பக்கம் இருக்கு. இது சாமி, இது மரம் பாருங்க, ஸ்தல விருட்சம் மூங்கில். இதை பாருங்க, கருவறையே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. ஆ, செருப்பு போட்டிருக்கீங்களா? செருப்பு போட்டு போய் பாருங்க. இருக்கு இருக்கு, போய் பார்க்கலாம். யாரும் மட்டும் வேலி போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. வேலி எதுவும் இருக்கு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? யாரும் போய் பார்க்கக்கூடாதுன்னா வேலியை போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. ரெண்டு கருவறை, இதுக்குள்ள ஒரு கருவறை இருக்கு. மரம் எப்படி இருக்கு? வேலன் புதுக்குடி பார்த்துக்குங்க. ஆமாம், அதான் சாமி சன்னிதானம், இது அம்பாள் சன்னிதானம் இதுக்குள்ள இருக்கு. யார் இதை காப்பாத்துறது? பார்த்துக்குங்க.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
வாழ் கொண்டு சாயாத தலையங்கள் தலையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா. வேல் கண்டு சாயாத படையங்கள் படையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
குழப்பு வழி அன்ன கவிடுபடு பத்தல் விளக்கு அழலுருவின் விசிவுறு பச்சை எய்யா இளஞ்சூட் செய்யோன் அவ்வயிற்று ஐதுமயரொழுகி தோற்றம் போல பொல்லம் பொத்திய பொதியுறு போர்வை அணைவாளவன் கண் கண்டு அணைவாளவன் கண் கண்டு.
மகர பெரி கிசக சிரி சகொட செங்கோட்டி வில் வகையிதாள். யாழ் கண்டு நாம் இங்கு நாள் கண்டு கோள் கண்டு வாழ்கின்ற வழி சொன்னோம் சிவசங்கரா. உள் கண்டு வெளி கண்டு உள்ளுக்கும் உள் கண்டு உணர்கின்ற முறை சொன்னோம் சிவசங்கரா. மகர பெரி கிசக சிரி சகொட செங்கோட்டி வில் வகையிதாள்.
துளைவாய் தூர்ந்த துறப்பு அமையாணி எந்நாள் திங்கள் வடிவிற்று ஆகி அந்நாளில்லா அமைவரு வருவாய் பாம்பு அணந்தன்ன ஓங்கு இருமருப்பின் மாயோன் முன்கை ஆய்தொடி கடுக்கும் கண்கூடு இருக்கை தின்பிணி திவ்வின் ஆய்தினை அரிசி அவையல் அன்ன வேய்வை போகிய விரலுறல் நரம்பின்.
மேலந்து போனாலும் தோல் வெந்து போனாலும் சூழ் கொண்டு வருவோமே சிவசங்கரா. நாள் வந்த பின் அந்த நாள் வந்த பின் எங்கள் யாழ் கொண்டு வருவோமே சிவசங்கரா.
கேள்வி போகிய நீள்விசின் தொடையல் மணங்கமிழ் மாதரை மன்னி அன்ன அணங்கு மெய் நின்ற அமைவர் காட்சியாறு அலைகள்வர் படைவிட அருளின் மாறுதலை பெயர்க்கும் மருவு இன்பாலை இன்பாலை.
மகர பெரி கிசக சிரி சகொட செங்கோட்டி வில் வகையிதாள். தீ என்று சொன்னாலும் தீபங்கள் என்றாலும் தீ என்பதொன்றுதான் சிவசங்கரா. நீ என்று சொன்னாலும் நான் என்று சொன்னாலும் நம் சக்தி ஒன்றுதான் சிவசங்கரா.
சிவய நம நம சிவ சிவய நம நம சி நம சிவய. சிவய நம நம சிவ சிவய நம நம சி நம சிவய சிவய நம நம சிவ சிவய நம நம சி நம சிவய சிவய நம நம சிவ சிவய நம நம சி நம சிவய.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நடராஜர் பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி போற்றி.
அனலாய் எழுந்த சுடர் தீபம் அருணாச்சலத்தின் சிவயோகம் ஒளியாய் எழுந்த ஓங்காரம் உன் கோலம் என்றும் சிங்காரம்.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே.
ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. நான் யாரென்றே நடமிடும் ஈசனே, நாகாபரணம் சூடிடும் வேஷனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உறைந்த சிவனே, எல்லாம் அறிந்த சிவனே, ஏழைக்கிறங்கும் சிவனே, உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும்.
அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மாள் திருவடிகளே போற்றி போற்றி போற்றி.